வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பார்த்தீங்கன்னா 2 நாள் திருவிழா முடிஞ்சு, தேர் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அங்கேயே கறி குழம்பு சாப்பாடுலாம் மட்டன் குழம்பு வந்து போட்டாங்க. எப்பயுமே நம்ம திருவிழானா வீட்டில் வந்து கறி எடுப்போம். ஆனால் இந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருவிழாவோட சாப்பாடு போட்டுடுறாங்க. முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட் வெஸ்பஸ் இருக்குதுன்னா மத்தியானம் சாப்பாடு கொடுப்பாங்க. நைட்டு வந்து திருவிழா முடிஞ்சு மறுநாள் காலையில் நம்ம எப்பயும் போல் மத்தியானம் காலையில் என்ன சமைப்போமோ சமைச்சிட்டு மத்தியானம் ஆட்டுக்கறி எல்லாமே எடுத்து சமைப்போம். ஆனால் இந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஊரே நம்மளுக்கு இடம் தரல. எல்லாருக்கும் கறி காசு மிச்சம் போட்டுக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவிழா நேற்றோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நேற்று தான் கறி எடுக்கல, அதனால இன்னைக்கு வந்து கோழிக்கறி எடுத்தாச்சு. எடுத்து வந்து பிரம்மாண்டமான பிரியாணி பெரிய சட்டியில் வைக்க போகிறோம். இந்த இருக்காங்க, இந்த பெரிய சட்டியில் வந்து பிரியாணி வச்சு சூப்பராக வந்து நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கமாண்ட்ல ஒரு பொம்பளை புள்ள மணிக்கு எது அந்த அக்கா யாரு?
இன்னைக்கு கமெண்ட் புரா பிரதிஷ்டாவா, அந்த அக்கா யாரு, பச்சை நைட்டி அக்கா யாரு?
அந்த அக்கா யாரு பொழுதுக்கு சேர்ந்தாலே அந்த
பச்சை நைட்டியா? ஊதா நைட்டி.
ஆமா, நம்ம வீடியோ பாக்குறவங்களாம் தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க.
அவங்க அக்கா உங்களுக்கு என்ன வேணும்?
அப்ப சிம்பி அக்கா இன்னைக்கு உங்க பக்கத்துல உட்காந்துருக்காங்களே, அவங்க யாரு கேட்க தானே செய்வாங்க. இது யாருன்னா எங்க பெரியம்மா பையனோட ஒய்ஃபு.
அவங்க உங்களுக்கு என்ன வேணும்? அதான் சொல்லுவா, என் தம்பிக்கு ஒரு கல்யாண வீடியோ போட்டோம்ல.
டேடு.
ஆமா, அந்த கல்யாண வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா உன்னை நல்லா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்குலாம். கரெக்டா 2 வருஷத்துக்கு முன்னாடி இவரோட வந்து கல்யாண வீடியோ போட்டிருப்பான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ ஒரு கை குழந்தாங்க இந்த இருக்கு.
டா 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 டா. ரயானே.
ரயான் தான் பயங்கரமா நேற்று வீடியோல ஃபுல்லாக அவர் தான் இருப்பார். அந்த வீடியோல, திருவிழா வீடியோல கோயிலுக்குள்ள வச்சு ஓடுனது, அவர் விளையாண்டது எல்லாமே இருக்குமே.
மூக்கு இருந்தாலும் நான் சவச்சு விட்டுருவேங்க. கையா வாய பொழைக்கி.
அடே, ஏதாவது இங்கே ஏதாவது ஃபில்டர் போட்டு அழகா காமிடா வீடியோல, கண்ணு காமி.
ஆமா, கொண்டையோட.
பாத்தியா? பிள்ளைகளுக்கு மட்டும் Leg piece.
லெக் பீஸ். அது எங்க லெக் பீஸ்?
நாங்களாம் லெக் பீஸ் தின்ன மாட்டோமா?
செஸ்குனாக்கா நேற்று கச்சேரியில் கத்தி கத்தி தொண்டை கட்டி போச்சப்பா.
என்னடா இது? பெரிய பெரிய பிரியாணிக்கு
ஆமா, பெருசாக தானே போடணும் கறி பிரியாணிக்கு, அதனால பெருசாக வாங்கியாச்சு. இவளை பாரு.
அட அடிச்சானே அவனோட ஒத்தி எடுத்துறான்.
அவன் உட்கார்ந்துருக்க மாடல பாரு, ஓம குண்டம் அடிக்க உட்காந்துருக்கான்.
ஆஃப் பண்ணிட்டான்.
ஏய் கல்லு, ஏ இரா இரா இரா.
நீ அடிச்சான்னா அவன்கிட்ட சொல்லு, பொழந்து எடுத்துறாங்க உன்னை போட்டு.
கல்லுன்னு அங்கிட்டு இங்கிட்டு இருக்குது.
சரியான மாடல்ல வச்சுருக்காங்க.
சூப்பராக கிடக்கு அங்கிட்டு. அதான் அந்த கண்ணை பிடிச்சி அந்த கண்ணை வேற ஏதாவது வைக்கணும் இன்னொரு கண்ணு மேலே.
ஏ இங்கே விஜய், ஏ பாப்பா விஜய் பாரு எப்படி கலக்க வேண்டாம் காத்துக்கு.
ஏய் பாத்துக்கோ.
இந்த இதை விட்டுருங்க.
சரியா? அடுப்பை வச்சாச்சு. பிரியாணி வந்து எண்ணெய் ஊற்ற போறோம். சட்டியை கறி விட்டு போட்டு
இந்த 1200 கருவாடு, அப்புறம் இந்த 100 ரூபா வந்து
சட்டியை நேரம் வைக்கணும், இந்த கிழிச்சு தான் இருக்க போறது.
சரியா? அப்புறம் நீங்கள் 150 ரூபா 90 ரூபா, 90 ரூபாய், 100 ரூபாய், இந்த 250 ரூபா, இந்த 150 ரூபா வந்து முட்டை.
கின்றா கின்றா. ஒரு பிரியாணிக்கு 8 பேரடா.
இந்த 50 ரூபா வந்து துணி வாங்கணும்.
இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம்
அதுக்கடுத்து இந்த 260 ரூபா மட்டும் இந்த தூக்கு எல்லாம் வாங்கணும்.
நல்லா மசுக்கட்டும்.
நல்லா மசியணும் வெங்காயம்.
கொஞ்சம் தொண்டை பிரேக் ஆயிருச்சு.
மசியணும்.
அதான் நம்ம சௌந்தர்யா குரல் மாதிரி வந்துச்சு.
சௌந்தர்யா சௌந்தர்யா எப்பேற்பட்ட ஆளு, புளிக்குழம்புல ஸ்பெஷலிஸ்ட்.
சரி, கச்சேரி போனோமா, ஒரு பொம்பளை அம்புல தொண்டெல்லாம் கட்டிடுச்சு.
வதக்கி நல்லா நல்லா வதக்கி விடு அப்படியே.
அடே
சரியா? வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு மிளகா பொடி, பிரியாணி பொடி இதெல்லாம் போடுறோம். போடு தட்டை.
இது வந்து எங்க வீட்டுல அரைச்சதா?
மிளகா பொடி மட்டும் நம்ம வைக்கல,
ஆமாம், இந்த பிரியாணி மசாலா இங்கே அரைச்சிட்டான்.
பிரியாணி மசாலா நம்ம அரைக்கல, மிளகா பொடி மட்டும் தான் நம்ம அரைக்கல. அப்புறம் குழம்பு பொடி,
அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா வதக்கி விட்ற பொடி அதில் திரண்டு கிடக்குற மண்டையன்.
இஞ்சி
இது சூப்பரா இருக்கு நிப்பா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
தக்காளி களவு போய்கிட்டே இருக்காப்ல.
வதக்கி விடு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
நிறையா.
ஆனா பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்கும்.
அதான் எல்லாரும் கண்ணு போட திங்கும்போது தலாண்டு.
அதான் தக்காளி அப்பல இருந்து அவ்வளவு பாக்கி களவு எடுத்துக்கிறான் அப்பல. நிசாரா
தக்காளியை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ பேருக்கு காலையில இருந்து பறந்து பரபரன்னு.
ஏக்கா மண் இருக்கான் கீழே.
இது ரெண்டு இப்போ அள்ளி தானே போட போகிறேன். கொத்தமல்லி புதினா
கொத்தமல்லி புதினா தீரிதான் சைடு.
என்ன
தீரிதா
எரியுதுல்ல. தக்காளி
பச்சைக்கா
பச்சைக்காய் ரெண்டு மூணு தான் போட்டேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிடணும், காரம்
அது ஒரு துண்டை வச்சு புடிச்சுக்கணும். சுமித்ரா
அங்க என்னமோ வேலை நடக்கும் போல. என்ன வேலை?
நேரம் இல்லை.
கையா வச்சு வை.
விரவு வேணும் இல்லை, விரவு பத்தாது விடணும் கொஞ்சம்.
தனியா ஏதோ சமைச்சுக்கிட்டு இருக்கா ஜிஸ்கிலி.
நிற்கிதுடா.
குடிசையில உள்ளது அதிகமா சொல்லாதீங்க.
எதையாவது பார்த்தா அதை ஏதாவது பண்ணி தின்னு.
என்ன
சரி இந்திரா.
நீ எவ்வளவு எங்க என்கிட்ட எல்லாத்தையும்
தயிர்
கிளம்ப முடியாது.
அவ்வளோ கெஸ்ட்னு பசி நான் தோசை சின்னவனுக்கு பசிச்சுதான் எதுக்கு தின்னுதாத்தா
ஏய், காலையிலேருந்து பட்டினியாக கிடைக்கும்.
சண்டை விடுறது.
உப்பு அதுக்கப்புறம் பிரியாணிக்கு பார்த்து போட்டுக்கலாம்.
அவர் சொன்னாங்க,
இப்போதைக்கு
பாட்டு விடுறது.
அதை விட அதிகமா கத்துனான்.
கறிக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கோம். நல்லா கிண்டு பாரு.
தயிர் தாராளமா நிறைய கூடாது சொன்னா சோறு நல்லா விரைச்சிக்கிட்டு குழையாது.
தயிர்
நீ எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் சோறு சோறு விரைச்சிடும்.
அந்த வாரம் ஒரு தயிரே ஊத்திக்கலாம், தயிரே ஊத்திக்கலாம்.
இன்னும் அரை லிட்டர் உள்ள இருக்கு.
நீ இதுக்கு எங்க தயிர்?
அரை லிட்டர் ஊற்றிட்டேன்.
அரை லிட்டர் அங்க இருக்கு.
ஏன் அந்த பேப்பரையா வடிச்சு
கிண்டுறா கிண்டுறா.
போதுமா?
சர்க்கரையா செய்வாங்க.
ரசம் போட்டேன் கேட்டுக்கா எடுத்துருவா. என்னப்பா செப்பு கிளங்குறி என்ன
நீ செப்புனால கிண்ட முடியலப்பா.
எவ்வளோ?
இங்கேயா?
கரண்டி தர எனக்கு.
ஏய், வீடியோ கட் பண்றா, அவ பேசுறாங்க. பிரியாணிக்கு தண்ணி ஊற்றியாச்சு.
நீ எங்க?
நல்லா கொதிக்கட்டும்.
அப்புறம் கறிக்கு தான் உப்பு போட்டோம். பிரியாணி போடணும். எப்படி
அரிசி எல்லாம் போட்டாச்சா?
பாரு சத்திய சின்ன பிள்ளை மாதிரி அந்த கிளியா
அது ஆதாவும் தெரியல.
ஆ
நான் தான் போட்டா தயிர் வெங்காயம் அப்படி இருக்கும்.
இந்தா.
நான் போட மாட்டேன்.
வாயில ஓட்டா முட்டை அப்படி நல்லா இருக்கும்.
இப்போ எங்கே தூக்கி வைக்க போகிறான்னு தெரியலையே.
நல்லா கொதிக்குது பாரு வரவு.
கொதிச்சிருச்சு.
விட மாட்டேங்கிறாங்க.
கிளி
அரிசி போட்டுடலாம்.
அதை போட்டு போட்டு வாங்கிட்டே இருக்காங்க. சில நேரத்துல அதோட கழுத்தை போட்டு நேரத்துல பிரியாணிக்குள்ள போறியா கிளிய போட்டு
பிரியாணி என்ன சொன்னா தப்பா போய் சொல்ல.
தோட்டாங்களோட ஆக்கி முடிச்சிருக்கலாம் போல. சரியா?
பிரியாணி ரெடி.
அவ்வளோதான். எடுத்த நெய்ய இந்த அவ்வளோதான்.
அம்மா பசி.
நெய் ஊற்றிடலாம்.
பிரியாணி
பிள்ளைகளுக்கு பசிக்குது.
நெய்யை ஊற்றிட்டு நல்லா அரை லிட்டரு நெய்யை ஊற்றணும்.
பாக்க நெய் சோறு.
அரை லிட்ரு பார்த்துக்கிறீங்க.
அரை லிட்ரு.
அரை லிட்ரு ஒரு வேடிப்பு கையில் தூக்க முடியல.
கங்கல் மட்டும் எடுத்து வை. கல்லள்ளி போடு.
கல்லோட விட்டுறா கங்கலை.
இருடா டேய்.
தட்டி விட்டுருவோம் நீ.
தட்டி என்ன விட்றா அப்புறம். ஐயோ, இருக்குடா.
ஆ.
ஆ.
அங்க ஒரு கீழே அடி பிடிச்சிருக்கு.
டேய், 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 டேய்.
என்ன?
சூப்பர்.
இது சும்மா ஒரு ரெண்டு பேரும் வரணும், சூப்பராக.
இல்ல, சோறு கட் பண்ணிட்டியா கொஞ்சம்?
இல்லை கூடாது.
ஆ.
இருக்கா இப்படி எடுத்து.
போட்டுமா.
நல்லா இருக்கும்.
என்ன ஈரல் தேடிக்கிறீங்களா கறி?
இதை வச்சு கொடுங்க, கொஞ்சம் வெங்காயம் வச்சு கொடுங்க, கொஞ்சம் வெங்காயம் வச்சு கொடுங்க அவனுக்கு.
அவ தலை சுத்துன்னு போய் படுத்துட்டா.
அவனுக்கு வினோத்.
ஏ, அவளை சாப்பிட சொல்லுங்கப்பா, காலையிலயும் சாப்பிடல.
வினோத் எங்க காணோம்?
Dora cutting.
சைனாக்கு எனக்கு பொருத்தமா இருக்கா? அதுக்கு எதிரியாளங்கள எனக்கு அதுக்கு அவ்வளோ பொருத்தமா இருக்கு.
நான் சாப்பிட போறேன்.
இவளுங்க பாப்பாவா?
திருவிழா விருந்து இன்னும் முடியலை, இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி. செம்ம டேஸ்ட் பிரியாணி.
இப்பதான் மதத்தட்டு போயிருக்கு.
மறுபடியும் நல்லா இருக்கா?
சிக்கன் செஞ்ச.
ஆ, நல்லா இருக்கா? ஆ.
Start start.
சூப்பராக இருக்கு. இன்னையோட திருவிழா நிறைவேறுகிறது. திருவிழா நிறைவு திருப்புலி இது. எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லுங்க.
ஆ, ம்.